இந்திய சுதந்திரத்திலே இஸ்லாமியர்களினுடைய பங்களிப்பை யாரும் மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. பிரபல எழுத்தாளர் Khushwant Singh 1975 டிசம்பர் 27ஆம் தேதி வெளியான ஒரு பத்திரிக்கை இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லிங்கிற அந்த பத்திரிகையில பதிவு செய்கிறாரு. இந்திய விடுதலைக்காக சிறை சென்றவர்களிலும் உயிர் நீத்தவர்களிலும் இஸ்லாமியர்களே அதிகம். அதே போல இஸ்லாமியர்களுடைய மக்கள் தொகை விகிதாச்சாரத்துல இந்திய சுதந்திரத்திற்காக மாண்டவர்கள், அதில் ரத்தம் சிந்தியவர்கள் தான், அவர்களுடைய விகிதாச்சாரம் தான் அதிகம் என்பதாக குறிப்பிடுவார்கள். அன்பிற்குரியவர்களே, இந்தியாவினுடைய கேட்ல இந்திய சுதந்திரத்தின் நினைவு சின்னமாக இருக்கக்கூடிய அதுல 95,300 பேருடைய பட்டியல் அதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. 95,300 பேர்ல முஸ்லீம்கள் மட்டுமே 61,945 நபர்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னா, இந்திய சுதந்திரத்துக்கு ரத்தம் சிந்தியவர்கள்னு பதிவு செய்யப்பட்டிருக்குன்னா வரலாற்றை யாரும் மறைக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. இந்திய சுதந்திரத்தில் இஸ்லாமியர்களின் பங்களிப்பு அலாதியானது.